சொர்ணமாலியா ஆகிய நானும் புரட்சியாளர் அம்பேத்கர் மற்றும் தந்தை பெரியார் வழியில் சாதி மறுப்பு சமத்துவ திருமணம் இன்று இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு முன்பு ஏற்று உள்ளோம்.
அம்மா கீழே இறக்கி விடுங்க. படத்தை கீழே இறக்கி விடுங்க.
வாழ்வோம். தந்தை பெரியார் காட்டிய சமத்துவம், சகோதரத்துவம் பேணி காப்போம். நாங்கள் இருவரும் இணைந்து பண்பாட்டு தளத்திலும் சமூக தளத்திலும் என்றும் ஒற்றுமையோடும் உண்மையோடும் இருப்போம். வாழ்க அம்பேத்கர், வாழ்க பெரியார். ஜெய் பீம்.
அம்பேத்கர் மற்றும் பெரியார் சாட்சியாக சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட புரட்சிகர காதல் ஜோடி. முதலில் சம்மதம் தெரிவித்துவிட்டு வேறு சாதி என்பதால் எதிர்ப்பு தெரிவித்த பெற்றோர் போனை பிடுங்கி வைத்தும் ஹவுஸ் அரெஸ்ட் செய்தும் மனம் தளராமல் காதலனை கரம் பிடிக்க தேடி வந்த பெண் திருமணத்தில் உறுதுணையாக உடன் நின்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர். புதுக்கோட்டை ஆலங்குடி தாலுகா நாகரத்தினம் பள்ளத்தைச் சேர்ந்தவர்தான் ராமன் என்பவர். பிஏ பட்டதாரியான இவரும் சென்னையைச் சேர்ந்த சொர்ணமாலியா என்பவரும் தனியார் கம்பெனியில் பணியாற்றி வந்ததாகவும் அவர்களுக்குள் அப்போது காதலும் மலர்ந்துள்ளது. இதனையடுத்து இருவரும் காதலித்தும் வந்த ஒரு சூழலில் பெண்ணின் பெற்றோர் தரப்பினர் அவர்கள் காதலுக்கு முதலில் சம்மதம் தெரிவித்துள்ளனர். ஆனால் காதலன் குறித்து தெரிந்து கொண்ட பின் வேறு சாதி என்பதால் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் பெண்ணின் போனை பிடுங்கி வைத்தும் பெண்ணை வீட்டிலேயே சிறை வைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் சொர்ணமாலியா வீட்டில் இருந்து தப்பித்து சென்னையில் நேரடியாக காதலனை தேடி சென்றுள்ளார். பின்னர் ஒரு ஆட்டோ டிரைவரின் செல்போனை வாங்கி தனது காதலனை புதுக்கோட்டை பேருந்து நிலையத்திற்கு வரவழைத்து சம்பவங்களை கூறி தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியுள்ளார். பின்னர் ராமன் தனது பெற்றோர்களையும் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகளையும் அழைத்துக் கொண்டு பேருந்து நிலையத்திற்கு சென்றுள்ளார். பின்னர் அம்பேத்கர் சிலை முன்பு அவர்கள் சாதி மறுப்பு திருமணமும் செய்துள்ளனர். மேலும் அவர்கள் அம்பேத்கர் புகைப்படத்தையும் பெரியார் புகைப்படத்தையும் கையில் ஏந்தி கொண்டு உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர். இதனையடுத்து பெண்ணின் தரப்பிடம் இருந்து தங்களுக்கு எதிர்ப்பு வரும் ஒரு சூழலில் திருமண ஜோடிகள் இருவரும் தற்போது காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தரப்பினர் தங்களுடைய தரப்பை குற்றச்சாட்டாக முன்வைத்துள்ளனர். இதுகுறித்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் விளக்கம் கொடுத்தால் மட்டுமே அவர்கள் தரப்பு என்னவென்று தெரிய வரும்.
நான் வந்து ரெண்டு வருஷமா நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம். அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சு சம்மதம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜாதி தெரிஞ்சதுக்கப்புறம் வேணான்னு இது பண்ணிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ விரும்பி நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
இங்கே அம்பேத் அம்பேத்கர் ச- தலைமையில் சிலையில் முன்னாடி நாங்கள் கல்யாணம் பண்ணுறோம்.
என் பேர் சொர்ணமால்யா. நான் சென்னையில் தான் இருக்கேன். நாங்கள் ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சு. அவங்க வந்து அதுக்கப்புறம் ஜாதி தெரிஞ்சதுனால ஜாதினால கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து இந்த மாதிரி அம்பேத்கர் முன்னாடி ஜாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிறோம். என் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வேலைக்கு போகாமல் என்னை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. எதுவுமே இல்லை, நானாக தான் வந்தேன். எனக்கு தெரியும், ஊர்லாம் தெரியும், அதனால நானாக தான் வந்தேன். இதுதான் ஃபோன்லாம் எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்க. நானாக தான் வந்தேன். ஆமாம், சென்னையில்.